கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பொள்ளாச்சி மாவட்டம் சார்பில் இளைஞர் அணி கூட்டம், மாவட்ட பொதுக்குழு கூட்டம், கலாச்சார விழா என முப்பெரும் விழா பொள்ளாச்சி ஸ்ரீ முருகன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் E.R.ஈஸ்வரன் அவர்கள் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக லட்சக்கணக்கான இளைஞர்களின் கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் ஆகியவை வழிகாட்டுதல் செய்து வந்துள்ளோம் எனவும் வருகிற பிப்ரவரி நான்காம் தேதி திருச்செங்கோட்டில் நடைபெற உள்ள மாநாட்டிற்கான கலந்த ஆலோசனை கூட்டமும் மாநாட்டு பொறுப்பாளர்கள் அறிமுகமும் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொங்குநாடு காக்கும் கரங்கள் அறக்கட்டளை மற்றும் காராள வம்சம் கலைச்சங்கம் சார்பில் "மாண்புமிகு மகளிர்" என்னும் கலாச்சார வள்ளி கும்மியாட்டம் நடைபெற்றது. பாரம்பரிய கலைகள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும், இந்த கலையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக சுமார் ஆயிரம் பெண்கள் இந்த வள்ளி கும்மியில் பங்கேற்றனர். முப்பெரும் விழாவிற்கு பொள்ளாச்சி மாவட்ட செயலாளர் நித்தியானந்தம் அவர்கள் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார். திறன்பட வள்ளி கும்மி நாடகத்தை ஆசிரியர் சிவக்குமார் நடத்தி வைத்தார். மேலும் இந்த முப்பெரும் விழாவிற்கு மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி, கிளை பொறுப்பாளர்கள் மற்றும் பொள்ளாச்சி இருபத்தாறாவது நகர்மன்ற உறுப்பினர் எம் கே சாந்தலிங்கம் ஆகிய அனைவரும் கலந்து கொண்டனர்.